பரமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பிதா ஜபத்துல பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் வந்து இந்த ஜபத்துல சொல்லுவோம், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்கிற ஒரு விஷயத்த சொல்லுவோம். அப்போ ஏன் வந்துட்டு ஃபாஸ்டிங் ஆனது நம்ம எடுக்கிறோம்? ஆண்டவரே வந்துட்டு எங்களுக்கு வே- ஆகாரத்தை, எங்களுக்கு வேண்டிய ஆகாரம் எங்களுக்கு இன்று தாரும் நம்ம ஜபிக்கும் போது எதுக்காக நம்ம ஃபாஸ்டிங் எடுக்கின்றோம்? இதனோட வரலாறு என்ன? இந்த ஃபாஸ்டிங், இந்த உபவாசம் பாத்தீங்கன்னா இது வந்துட்டு ஆதமேனேவாளோட கதையின் தலைகீழ் தான் உபவாசம். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதமேனேவாளோட கதையில என்ன ஆச்சு? கிட்டத்தட்ட கடவுள் வந்து நீ உலகத்துல இருக்கிற எந்த சாப்பாடு வேணா நீ சாப்பிடு, எந்த மரத்துல இருக்கிற விருட்சத்துல இருக்கிற எந்த கனியை வேணா நீ புசி, ஆனால் நன்மை தீமை விருட்சத்தை மட்டும் நீ சாப்பிட வேண்டாம். ஆனா என்ன பண்ணிட்டாரு ஆதாம் ஏவாள் வந்துட்டு அதை சாப்பிட்டதால் கடவுளுக்கும் ஆதாம் ஏவாளுக்கும் உள்ள அந்த பந்தம் உடைகிறது, கடவுளுக்கும் மனிதனுக்கும் அந்த பந்தமானது உடைகிறது. ஆனால் உபவாசம் எடுக்கிற நாம் என்ன பண்ணிக்கிறோம்? நம்ம கிட்ட நம்மளும் நினைச்சா என்ன வேணா சாப்பிடலாம். ஆனா நம்ம அந்த சாப்பாடெல்லாம் தவிர்த்து உபவாசம் எடுத்து இது மூலியமாக நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த பந்தத்தை இன்னும் அதிகப்படுத்துகிறோம்.